சமீப காலமாக கோயில்களில் பெருங்கூட்டம் இருக்குது. எந்த கோயில் போனாலும் கூட்டமாக இருக்குது. அது எதனால் ஐயா? மக்களுக்கு பக்தியா இல்லை பயமா? புரியல, நீங்கள் விளக்கம் கொடுக்கணும்.
நல்ல கேள்வி. ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுன்னு தான் நமக்கு சிறுபிள்ளையிலிருந்து சொல்லிக் கொடுத்து வளர்த்திருக்கிறார்கள் நம்ம இந்திய தேசத்தில். கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பதும் வழக்கு. அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது விவசாய பெருநாடாக இருந்தபோது அவர்களுக்கு கோயிலுக்கு போ செல்வது ஏதோ ஒரு நிகழ ஒரு காலத்திய நிகழ்வாக இருந்ததே தவிர அவர்கள் வந்து தொழிலுக்கு தான் மிக அதிக அளவில் பிரதானமாக நேரத்தை செலவழித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போ தொழில் முன்னேற்றம் மற்ற இதர முன்னேற்றங்கள்லாம் கருதி இப்பொழுது மனிதன் தன்னுடைய தேவைக்காக, தன்னுடைய எதிர்பார்ப்புக்காக, தன்னுடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்காக ஏதோ ஒன்றை மனதில் நினைத்து கொண்டு அவன் காலங்காலமாக சமீப காலத்தில் ஓரொரு கோவிலாக சென்று கொண்டிருக்கிறார்கள். ஏன்? ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையின் அடிப்படையில் நமக்கு ஒரு நல்ல எதிர்காலம் ஏற்படும், இந்த கோவிலுக்கு சென்றால் நம்மளுடைய எதிர்பார்ப்பு சீக்கிரம் நிறைவேறும்ன்ற ஒரு நம்பிக்கையில் போகிறாங்க. அதில் ஜோசியர்கள் தலையிட முடியாது, அது அவர்களுடைய விருப்பம். நாம் போய் ஒரு இந்துவை போய் மா மாஸ்க்கு போன்னு சொல்ல முடியாது, ஒரு முகமதியர்களை போய் நீ இந்த கோயிலுக்கு போன்னு சொல்ல முடியாது, அவர்களுடைய இஷ்டம். அதனால் கோவிலுங்கிறது அப்படி. இன்றைக்கி எதிர்பார்த்து பார்ப்பை உத்தேசித்து போகிறாங்க அவர்களுக்கு. அதனால் கோயில்களில் கூட்டம் மிக அதிக அளவில் பெருகி கொண்டிருக்கிறது. ஏன்னா மற்ற இடங்களெல்லாம் போய் மடங்களுக்கு போகிறாங்க, சாமியார்களை போய் பார்க்குறாங்க, சித்தர்களை பார்க்குறாங்க, எங்கேயும் கிடைக்காத ஒரு இது. சரி, குறைந்தபட்சம் கோயிலுங்கிறது அவர்களுக்கு சௌகரியமாக இருக்கிறதுனால போய் தரிசனம் பண்ணிட்டு தன்னுடைய கோரிக்கையை விட்டுட்டு வர்றாங்க. இவ்வளோதான். இது அவரவர்கள் நம்பிக்கையில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம், இவ்வளோதான். அது நடக்குமா, அது நிலைக்குமா இப்படிங்கிறது அவரவர்கள் விதிக்குட்பட்டது தான். எல்லா தெய்வமும் எல்லாருக்கும் கை கொடுக்குமா என்பது கிடையாது. அவரவர்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அதுதான். இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவருக்கு எந்த கோயிலுக்குமே போகாதவர் தான். அவர் முந்நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் சொத்து வச்சுருக்காரு, நல்ல குடும்பம், போக்குவரத்தெல்லாம் இருக்குது. அவர் எந்த கோயிலுக்கு போனார்? ஸோ அப்படியும் இருக்கிறார்கள். அதனால் இது அவர்களுடைய நம்பிக்கையில் நாம் தலையிடப்படாது. இந்த நம்பிக்கை வாழட்டும், கோவில்கள் இருக்கட்டும். இதில் கோவில்னு சொல்கிறப்ப இன்னொன்று எனக்கு ஞாபகத்தில் வருது. குலதெய்வ கோயிலுக்கும் போயிட்டு வருகிறார்கள், மற்ற கோயில்களுக்கும் போகிறார்கள். இப்படி இருக்கிற போது நானும் அநேக கோயில்களுக்கு சென்றிருக்கிறேன். ஆனால் என்னுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் நிறைவேறாமல் தடங்கலாகிக் கொண்டே வருகிறதே இருக்கே என்ன நிவர்த்தி, நான் எந்த தெய்வத்தை கும்பிடலாம் அப்படின்னு கேட்குறவங்க இருக்காங்க. குலதெய்வம் என்பது மேண்டேட்டரி, பாரம்பரியமாக வர்றது, அது அவர்களுடைய. இப்போ இந்த கேள்வி அருமையான கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் ஜாதகத்தில் கிடைக்கும். ஒரு ஜாதகத்தில் தன்னுடைய குல தெய்வம் எது, இஷ்ட தெய்வம் எது, அனுகூல தெய்வம் எது, ஆராதனை தெய்வம் எது என்பதை ஜாதகத்தில் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். நான் அதே நேரத்தில் என்னென்ன பிரச்சனைகள் தீர்வதற்கு என்னென்ன மாதிரியான தெய்வத்தை வணங்கலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இது ஒரு சிம்பிளாக புரிகிற மாதிரி ஒன்று சொல்கிறேன். இந்த தே இந்த தேச பரிபாலனத்தில் ஒரு ரேஷன் கார்டு வேணும்னா யார்கிட்ட கோரிக்கை வைக்கிறோம்? Civil supplies commissioner. அதே போல் வந்து தபால் முதலியதுன்னா போஸ்ட் ஆஃபீஸில் போய் பார்க்குறோம். இந்த மாதிரி ஓரொரு டிபார்ட்மெண்ட்டு எப்படி தோற்றுவிக்கப்பட்டிருந்தோ அந்த மாதிரி ஓரொரு தெய்வங்கள் இருக்கிறது. அப்போ நமக்கு எந்தெந்த விதத்தில் எந்த பிரச்சனைக்கு எந்த தெய்வம் அனுகூலத்தை கொடுக்கும்னு சொல்லும். அதுக்கு இதுக்கு பேர் இஷ்ட தெய்வம்னு பேர், ஆராதனை தெய்வம்னு பேர். ஒரு கோரிக்கை பலனைய ஒரு தெய்வத்தை ஆராதனை செய்தால் அது ஆராதனை தெய்வம். கோயிலில் மாவிளக்கு போடுறது, தீபம் ஏற்றி வழிபடுதல், அதே போல் சில வேளைகளில் பசு தானம் செய்தல். பசு தானம்ங்கிறது இன்றைக்கி எல்லாராலையும் முடியாது, அவ்வளோ விலை விற்குது. அப்போ அதற்கு ஈடாக வேறு ஏதாவது எளிமையான சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கு, உன்னால் கோதானம் பண்ண முடியலன்னா கோ பிரதிநிதியாக ஒரு மட்டத்தை மட்டை தேங்காயை வச்சு கொடுன்னு சொல்லியிருக்கு. அந்த மாதிரி எளிய பரிகாரங்கள் ஏதாவது இருக்கிறதா இப்படிங்கிறத ஜாதக ரீதியாக கண்டறியலாம். அதில் இன்னும் கிரக கூட்டுகள் என்ன காமிக்குது அப்படின்னு சொன்னால், எனக்கு அடையாளமே தெரில, நான் எந்த தே இஷ்ட தெய்வத்தை எனக்கு இந்த மாதிரியான ஒரு நோய் எத்தனை டாக்டரை பார்த்தோம், எவ்வளோ வைத்தியம் பண்ணியும் எனக்கு சீராகலை, இதுக்கு என்ன பண்ணலாம்? சனி ராகு சேர்ந்து நோய்ஸ்தானம் சம்மந்தப்பட்டதுன்னா நாள்பட்ட நோய், ராகு சம்மந்தப்பட்டால் சீக்கிரத்தில் குணமாகாது. அதுக்கு என்ன வழி? நீ என்ன தெய்வத்தை கும்பிடணும் சரியாகிறதுக்கு? அந்த தெய்வம் எங்கே இருக்குது? அந்த தெய்வத்தை வீட்டுக்குள்ளே வரவழைக்கலாமா? இல்லை அது இருக்கிற இருக்கிற இடம் தேடி தான் போய் பார்க்கறது நிவாரணம் தேடிக்கணுமா? இப்படிங்கிறது ஒரு ஜா ஜாதகத்தை பார்த்து சொல்லலாம். சனி ராகு சம்மந்தப்பட்டதுன்னா அது ஈஸியாக போய் அடைய முடியாத இடத்துல இருக்குது அந்த தெய்வம். ஆண் ராசி சம்மந்தப்பட்ட ஆண் தெய்வம், பெண் ராசி சம்மந்தப்பட்ட பெண் தெய்வம். கூட சந்திரன் இருந்துன்னு சொன்னாக்க அது ஒரு அம்பாள், முழு வடிவம் பெற்ற அம்பாள். சந்திரனோட சம்பந்தம் இல்லைன்னா தலை மட்டும் இருக்கும், உடல் பாகம் இருக்காது. இப்படியாப்பட்ட தெய்வத்தை, அதுலேயும் ஆண் தெய்வம் சனி ராகு சம்மந்தப்பட்டா முனீஸ்வரன், ஐயனார். மீசை வச்சு சனி ராகு சம்மந்தப்பட்டா மீசை மீசை வச்சுட்ருக்கிற ஐயனார், வீரனார் என்ன. அதனால் ராகு வந்து போக்கடியற்ற நகரம்னு சொல்லுவாங்க. அதுனா போக்கடியற்ற நகரம், போக குடியற்ற நகரம். அந்த இடத்துல யாரும் குடியிருக்க மாட்டாங்க. கிராமங்களில் இன்றைக்கும் போய் பார்த்தீங்கன்னா ஏரி இருக்கும், அது பக்கத்தில் முனீஸ்வரன் கோயில் இருக்கும், வீரனார் கோயில் இருக்கும், ஐயனார் கோயில் இருக்கும், செல்லியம்மன் கோயில் இருக்கும், இப்படியெல்லாம் இருக்கும். அது தனித்து இயங்கும். அதை பகலில் மட்டும்தான் போகணும், உச்சி வேலைக்கு முன்னாடி போகணும்.
ஸ்திரீகள்லாம் வந்து பகல் பன்னெண்டு மணிக்கு முன்னாடி போயிட்டு உடனே வந்துடணும், அந்தி வேளையில் போகக்கூடாது, இப்படிலாம் கணக்கு இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் துஷ்ட தெய்வங்கள். ஆனால் அவர்களுக்கு உடனடியாக நமக்கு கோரிய பலனை தீர்த்து வைக்கக்கூடிய அதிகாரம் பெற்றவர்கள், அது சிருஷ்டிகர்த்தாவால் நியமிக்கப்பட்டவர்கள். இதுதான் உண்மை. அது நமக்கு எது அனுகூலம், எந்த பிரச்சனைக்கு எந்த தெய்வம் அனுகூலம், அது எங்கே இருக்குங்கிறத சொல்லி பண்ணலாம். இதுக்கெல்லாம் நேரடியாக பார்த்து ஆராய்ச்சி செய்து அது நடந்தது. என்னிடம் பல ஜாதகங்கள் உண்டு. இது தொடர்பாக வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இந்த இந்த கீழ்கண்ட நம்பரை தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளலாம். சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.